வணக்கம். naam tamilar கட்சியோட விமர்சன கணைகளை, naam tamilar கட்சியோட கருத்தியல் தாக்குதல்களை சமாளிக்க முடியாத, எதிர்கொள்ள முடியாத கருத்தியல் கோழைகளான தாவேக்காங்கிற அறவேக்காட்டு கூட்டம் நம்மளோட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல அவங்களால. அதனால் என்ன பண்ணுறாங்க, naam tamilar கட்சிக்கு வந்து திமுக காசு கொடுக்குது, அதில் வந்து ஸ்டாலின் வந்து அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு, அதனால தான் மூக்காமத்தோட இறப்புக்கு போனதா சொல்லிட்டு சீமான் போய் ஸ்டாலினை பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத கதையை கட்டுறாங்க. இந்த கதையை கட்டுறதுக்கு வந்து பெரிய அளவில் துணை புரிஞ்சது சவுக்கு சங்கர், அப்புறம் ஜூனியர் விகடன், எல்லாருக்கும் தெரியும். இந்த கருத்துருவாக்கத்தை, இந்த நரேட்டிவை வந்து ரொம்ப அழகாக வந்து உடச்சி நொறுக்கியிருக்காரு மூத்த ஊடகவியலாளர் அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள். இத்தனைக்கும் அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் வந்து விஜய் குறித்து நிறைய நேர்மறையாக பேசக்கூடியவர், விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடியவர் பல இடங்களில். ஆனால் அவரே வந்து அண்ணன் சீமானுக்கு எந்தவித உள்நோக்கமும் இல்லை, இது கருத்தியல் ரீதியான சண்டை, இது கோட்பாட்டு ரீதியிலான முரண் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எளிமையாக புரியும்படி சொல்லியிருக்காரு. இப்போ தவெக வந்து திமுக எங்களோட அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லுது. அப்போ அரசியல் எதிரி என்று சொல்வதன் மூலமாக திமுகவோட கோட்பாடு எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அந்த கோட்பாட்டை செயல்படுத்தக்கூடிய விதம் தான் அரசியல் செயல்பாடு தான் பிரச்சனை அப்படிதான் தவெக தரப்பில் சொல்லப்படுது. அதனால தான் திமுக வந்து கொள்கை எதிரி என்று அறிவிக்காம அரசியல் எதிரியும் அறிவிச்சிருக்காங்க. அப்போ திமுகவோட கோட்பாடு தான் எங்கள் கோட்பாடும், என்ன ஒன்று அவங்க அந்த கோட்பாட்டை வந்து நடைமுறைப்படுத்தலை, நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு தவெக தரப்பில் சொல்லுவாங்கன்னா, அப்போ திமுக முன்வைக்கக்கூடியது திராவிட அரசியல். அதே திராவிட அரசியலை மறுபடியும் சுமந்து கொண்டு வர்றார் யாரு? நம்ம விஜய். அப்போ அந்த திராவிட அரசியலை அண்ணன் சீமான் எதிர்க்கத்தானே செய்வார். அவர் திராவிடமே வேண்டாங்கிறதான அவரோட கோட்பாடு. அன்னைக்கு வந்து கொள்கை கோட்பாடு தெரியாத சமயத்தில், அந்த சமயத்தில் புதிய ஆற்றல் வரவேற்றிருக்கலாம். ஆனால் திராவிட அரசியல் தான் விஜயோட பாணி அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சீமான் எதிர்க்கத்தான் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக ரத்தின சுருக்கமாக எல்லோரும் விளங்கி கொள்ளும்படியாக விளங்கி கொள்ளும்படியாக சொல்லியிருக்காரு அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட். இதில் திமுகவோட நம்ம சமரசமாக போயிட்டோமா, திமுகவோட நம்ம சமரசமாக போயிட்டோமா, திமுகவோட இணக்கமாக போயிட்டோமா, அது திமுக கிட்ட காசு வாங்கிட்டோமா? naam tamilar கட்சி அப்படிங்கிற கட்சி பிறந்ததே திமுக மீதான வன்மத்திலிருந்து தான், திமுக மீதான வெறுப்புணர்ச்சியிலிருந்து தான். திமுக வந்து ஒழிக்கணும், எந்த ஆட்சி அதிகாரத்துக்காக கருணாநிதியும் இனச்சாவை வந்து வேடிக்கை பார்த்தாரோ அந்த ஆட்சி அதிகாரம் கருணாநிதியோட கரங்களில் இனிமே கிடைக்கக்கூடாது அப்படின்னு திமுக எதிர்ப்புணர்வுல தான் naam tamilar கட்சி பிறந்துச்சு. எல்லோருக்கும் தெரியும். கருணாநிதியை தமிழின தலைவர் அப்படின்னு ஏமாற்றி கொண்டிருந்த வேளையில் கருணாநிதி தமிழ்ல தலைவர் அல்ல, இன துரோகி அப்படின்னு மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. ஏன் கருணாநிதி தமிழனே இல்லை, கருணாநிதி தெலுங்கன் என்று மக்கள் மன்றத்தில் உரைத்ததும் நாம் தமிழர் கட்சி தான். டெசோ கூட்டம், டெசோ தமிழீழம் சப்போர்ட்டோட ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டங்களில் டெசோ கூட்டம் அப்படின்னு தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வீரமணி, சுபவீரபாண்டியன், திருமா போன்றவங்களை வச்சுக்கிட்டு இந்த டெசோ கூட்டம்னு ஒரு நாடகத்தை வந்து கருணாநிதி அன்னைக்கு போட்டப்ப டெசோ மோசடி கண்டன பொதுக்கூட்டம்னு அடுத்தடுத்து கூட்டம் போட்டு கருணாநிதியோட முகத்திரையை கிழித்தெறிந்தது அண்ணன் seeman. இப்படி இன்னும் சொல்ல போனா இவங்க வந்து தமிழர் தான் திராவிடர், நாமெல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு எழுபத்தைந்து ஆண்டுகால இயக்கம் இந்த திராவிடன்னு இல்லாத ஒன்றை சொல்லி கம்பு சுத்தி இருந்தப்ப தமிழன் திராவிடனும் இல்லை, திராவிடம்ங்கிறது தமிழ் சொல்லும் இல்லைன்னு அவங்களோட கோட்பாட்டிலேயே கை வைத்து திராவிட கட்சிகளுடைய அடிமடியில் வந்து கை வச்சு உடச்சி நொறுக்குனது நாம் தமிழர் கட்சி. இப்படி திமுகவுக்கு என்னாலும் சவாலாக விளங்குவது நாம் தமிழர் கட்சி. அதே கருணாநிதிக்கு வந்து சென்னையில் கடற்கரையில் பேனாசில வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகார திமிரில் திமுக முயற்சி பண்ணப்ப நீ சிலை வைடா வந்து உடைக்கிறானா இல்லையான்னு பாரு அப்படின்னு சவால் விட்டு அத்தோடு அந்த பேனா வைக்கிற சிலையை வந்து அந்த சிலை பேனா சிலை வைக்கிற அந்த முயற்சியை வந்து ஒத்தி போட்டாங்க. அதோட முடிஞ்சு. இப்படி எல்லா விதத்துலையும் திமுக எதிர்க்கிறோம். நாம் தமிழர் கட்சியோட கடைக்கோடி உறுப்பினர்கிட்ட கேட்டால் கூட அவ்வளவு தெளிவாக வந்து திமுக எதிர்ப்புணர்வை வைப்பான். ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சிக்கு இந்த புதுசாக வந்த அணில் கூட்டம், இந்த அறவேக்காட்டு கும்பல், இந்த அறிவே இல்லாத இந்த கூமுட்டை கூட்டம் வந்து பாடம் எடுக்குது. இவங்க திமுக கிட்ட வந்து விலை போயிட்டாங்க, திமுக எதிர்க்கணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறது. திராவிடம் அப்படின்னு சொன்னாலும் திராவிடமும் தமிழ் தேசிய கண்கள் அப்படின்னு விஜய் சொன்னாலும் அவருக்கு திராவிடம்னாலும் என்னன்னு தெரியாது, தமிழ் தேசியம்னாலும் என்னன்னு தெரியாது, மார்க்சியம்னாலும் என்னன்னு தெரியாது, எது குறித்து எந்த புரிதலும் அற்றவர் விஜய். படத்துல வந்து படத்துல வந்து இந்த காட்சி இந்த காட்சியப்ப இந்த வசனத்தை அவங்க பேசுவாங்க. அவங்க பேசினவுடனே நீங்கள் எப்படி பேசணும், நீங்கள் இப்படி ரியாக்ட் பண்ணணும், இப்படி ரியாக்ஷன் காட்டணும், இப்படி எக்ஸ்பிரஷனை வெளி வெளிப்படுத்தணும், இப்படிலாம் வந்து படத்தில் வந்து ஒரு காட்சி உருவாக்கம் பண்ணுறப்ப வந்து விளக்குவாங்க. அதுக்கு வந்து காட்சியில் வந்து அவர் என்ன பேச போகிறாரு, நீங்கள் என்ன பேசணும், அப்போ எந்த மாதிரி நீங்கள் முகபாவனைகளை வச்சுக்கணும், இது எல்லாத்தையும் வந்து முதலே எழுதி கொடுத்துருவாங்க. அது வந்து சீன் பேப்பரும்பாங்க. அந்த மாதிரி அந்த சீன் பேப்பர் மாதிரி இந்த பொதுக்கூட்டங்களுக்கு ஸ்கிரிப்ட் பேப்பர்னு கொடுத்துட்றாங்க. அதில் இப்படி பேசுகிறீங்க, மக்களை நோக்கி இவ்வளவு ஆவேசப்படுறீங்க, இந்த பக்கமாக வந்து அப்படியே ரொமான்டிக்காக ஒரு லுக்கு விடுறீங்க அப்படின்னு எல்லாமே எழுதி கொடுத்துட்றாங்க. அப்படிதான் விஜயோட வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. எதுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் நான் வருவேன், மற்ற நாளில் வரமாட்டேன். மற்ற தலைவர் பெருமக்கள்லாம் வாரம் முழுக்க வந்து தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு மிஞ்சி போனால் ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை ஓய்வெடுக்கிறாங்க. ஆனால் இவர் வாரம் முழுக்க ஓய்வெடுத்துட்டு வாரம் முழுக்க ஓய்வெடுத்துட்டு சனிக்கிழமை மட்டும் நான் கூட்டத்துக்கு வரங்கிறார். ஏன்னா வாரம் முழுக்க உட்காந்து மனப்பாடம் பண்ணணும்ல, மனப்பாடம் பண்ணி பல முறை ரிஹர்சல் பண்ணி அப்படி வரணும்ல. அப்போ எப்படிப்பட்ட தலைவர் பார்த்துங்க. அதாவது இவரை வந்து முன்னெடுத்து இன்னைக்கு ஊடகங்கள் வந்து பெரிய பூதாகரப்படுத்துது. உண்மையிலே சொல்லணும்னா அண்ணன் சீமானவர்கள் வந்து பல முறை பதிவு பண்ணாங்க, இந்த ஊடகங்கள் வந்து ஒரு மாற்று அரசியலை வந்து வளர்த்தெடுக்காது, ஒரு உண்மையான மக்கள் எழுச்சியை வந்து அடையாளம் காட்டாது, ஒருபோதும் காட்டாது. நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் வந்து பதினைந்து ஆண்டா இருக்குங்க. பதினைந்து ஆண்டு பதினைந்து ஆண்டுல நாம் தமிழர் கட்சி குறித்து இந்த ஊடக விவாதங்களை எத்தனை முறை பேசப்பட்டிருக்கு. இந்த ஊடக விவாதங்கள் மூலமாக எது ஒன்றையும் தீர்க்கப்படுறதில்லை, தீர்வு வரப்படுறதில்லை. ஆனால் அந்த ஊடக விவாதங்கள் வந்து மக்கள் மனநிலையை கட்டமைக்கிறதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால தான் இந்த ஊடக விவாதங்களுக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குது. திடீர்னு எதிர்கட்சி நாங்கள் பங்கேற்க மாட்டோம்னு அறிவிக்குது. இப்போ சட்ட ஒழுங்கு தொடர்பான விவாதமா ஆளுங்கட்சி நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம்னு அறிவிக்குது. இப்படி எல்லாமே செய்யறதுக்கு காரணம் அது மக்கள் மனநிலையை கட்டமைக்கிறதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த ஊடக விவாதங்கள்ல சீமான் வந்து மேய்ச்சல் நிலத்தை வலியுறுத்தி, மேய்ச்சல் நில உரிமையை வலியுறுத்தி ஆடு மாடுகளை மாநாடு போடுறாரு மாநாடு போடுறாரு. இது முற்போக்கா இல்லை பிற்போக்கா அப்படின்னு தொலைக்காட்சியில் விவாதம் நடத்தப்பட்டுச்சா? சீமான் வந்து ஆடு மாடு வளர்ப்பை வந்து அரசு தொழிலாக ஆக்குவாங்கிறாரு. இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? சீமான் வந்து விவசாயத்தை தேசிய தொழிலாக ஆக்குவாங்கிறாரு. விவசாயம் வந்து இன்னைக்கு லாபகரமான தொழிலாக கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இன்னைக்கு தொழில்துறையை நோக்கி வந்து நாடு போய் கொண்டிருக்கிற வேலையில் அதை சாத்தியப்படுத்த முடியுமா, வாய்ப்பு இருக்கா இல்லையா? இப்படி சாதக பாதகங்கள் குறித்து வாத பிரதிவாதங்கள் நிகழ்ந்திருந்தா நாம் தமிழர் கட்சியோட கருத்துக்கள் வந்து இன்னும் கூடுதலாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கும். ஆனால் ஒரு நாளும் நாம் தமிழர் கட்சி குறித்து அவங்க விவாதிக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு சர்ச்சை வருதா, தேவையில்லா சலசலப்பு வருதா, நாம் தமிழர் கட்சி குறித்து அப்போ விவாதிப்பாங்க. இப்போ இந்தி மொழி திணிப்பு அது குறித்து விவாதம் வருதா, அந்த விவாதத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த இடமும் இருக்காது. ஏன்னா இந்தியை எதிர்க்கிறதா சொல்லி திமுகவே ஒட்டுமொத்த அதில் எல்லா ஆதாயத்தையும் அடையணும். அப்போ பாஜகக்காரனை அடித்து திமுக ஸ்கோர் பண்ணணும், அந்த மாதிரி விவாதங்கள் கட்டாயம் வைப்பாங்க. இப்படி நாம் தமிழர் கட்சியை குறிவைத்து எப்போதும் ஊடகங்கள் இயங்குது. எப்பயும் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மாற்றாந்தை மனப்போக்கோடு தான் கையாளுது. அப்படி நாம் தமிழர் கட்சி மிக தீவிரமாக மிக கடுமையாக நரேந்திர மோடியை பாஜக எதுக்குது. பதினைந்து ஆண்டா ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட காலத்துல பாஜகவை வித்து காங்கிரஸை வித்து tamilnadu முழுக்க பரப்புரைக்கு போனார் அண்ணன் சீமான். ரெண்டாயிரத்தி பதினாலுல அன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டத்தில் வளசரவாக்கத்தில் நடந்துச்சு. காங்கிரஸுக்கு காங்கிரஸுக்கு மாற்று பாஜக இல்லை, காங்கிரஸ் மீது உச்சபட்ச வெறுப்புணர்ச்சி இல்லை, காங்கிரஸுக்கு எதிராக பரப்புரை செஞ்ச வேலையிலையும் காங்கிரஸுக்கு மாற்று பாஜக இல்லை, ராஜபக்சே இனப்படுகொலையாளன்னா அவன் அந்த நிலத்துல குறைந்த எண்ணிக்கையில் வாழ்ந்த தமிழர்களை கொண்டு குவிச்சான்னா, குஜராத்ல குறைந்த எண்ணிக்கையில் வாழ்ந்த இஸ்லாமிய மக்களை கொன்றொழிச்சது வந்து நரேந்திர மோடி. அந்த பக்கம் ராஜபக்சே இனப்படுகொலையாளன்னா நரேந்திர மோடி இனப்படுகொலையாளன் அப்படின்னு அண்ணன் சீமான் பேசினாங்க. குஜராத் மாடல், குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம் அப்படின்னா அங்க வந்து இது ஒரு திட்டமிட்ட கருத்துருவாக்கம், இது போலியான ஒண்ணு. குஜராத் வந்து இந்தியாவிலே பின்தங்கிய மாநிலம், அங்கதான் வந்து வாடகை தாய்மார்கள் வந்து வாழ்றாங்க. வயிற்று பிழப்புக்கு, வறுமைக்கு, ஏழ்மைக்கு தன் தன் தன்னோட அந்த கருப்பையை வாடகைக்கு விட்டு வாழக்கூடிய தாய்மார்கள் வாழக்கூடிய நிலம் குஜராத்னு குஜராத் மாடலை ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அண்ணன் சீமானவர்கள் வந்து தோலுரிச்சு வந்து பேசினாங்க. ஆனா பாஜகவோட அத்தனை சட்டங்கள் திட்டங்கள் எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சி எதிர்த்திருக்கு. இன்னும் சொல்ல போனா பாஜக சொல்றது நாமெல்லாம் இந்துக்கள், we are Hindus, தமிழன் இந்துவே இல்லை, தமிழன் இந்துவே இல்லை அப்படின்னு இந்திய பெருநிலத்திலே உரைக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. ஒருபடி மேலே போய் சிவன் இந்து அல்ல, முருகன் இந்து அல்ல அப்படின்னு பழனி கோயில் அடிவாரத்துல, பழனி முருகன் கோயில் அடிவாரத்துல கூடியிருக்கக்கூடிய பக்தர்கள்ட்ட சீமான் பேசுறாங்க. திருச்செந்தூர்ல பேசுறாங்க, திருத்தணில பேசுறாங்க, திருப்பரங்குன்றத்துல பேசுறாங்க. அப்ப தமிழர்கள் இந்துக்களே என்ன இல்லைன்னு சொல்றது மட்டும் இல்லாம சிவன் இந்து அல்ல, முருகன் இந்து அல்ல அப்படிலாம் பேசுறாங்க. அப்ப பாஜக வந்து கோட்பாட்டு ரீதியாகவும் சரி, பாஜக கொண்டு வந்த திட்டங்கள் சட்டங்கள் ரீதியாகவும் சரி, எல்லா விதத்திலையும் நாம் தமிழர் கட்சி பாஜகவுக்கு எதிரான ஒரு அரசியலை இந்த நிலத்துல வைக்குது. ஆனா இவ்வளவு வச்சும் மோடிய பன்னாட்டு தரகர், இனப்படுகொலையாளன் இப்படி விமர்சிச்சும் கூட நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்னு ஒரு கருத்துவாக செஞ்சாங்க. அதாவது இந்து மதத்திலேருந்து சைவத்துக்கு வைணவத்துக்கு திரும்பு அப்படின்னு அண்ணன் சீமான் சொன்னாங்க. இப்ப இந்து மதத்திலேருந்து பௌத்தத்துக்கு திரும்ப சொன்னார் அண்ணல் அம்பேத்கர். அண்ணன் சீமான் வந்து சைவத்துக்கும் வைணவத்துக்கும் திரும்பு, சைவமும் வைணவமும் வந்து தமிழர் சமயங்கள், இன்னும் சொல்ல போனா வைதிக எதிர்ப்பு சமயங்கள், அதுக்கு திரும்புன்னு. ஆனா என்ன சொல்லிட்டாங்க, சீமான் இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை தாய் மதம் திரும்ப சொல்லிட்டாரு, இது கர்வாப்சின்னா தாய் மதம்ங்கிற வார்த்தையவே அண்ணன் சீமான் பயன்படுத்தல. ஆனா தாய் மதம் திரும்ப சொன்னார்னு ஊடகங்கள்ல திட்டமிட்டு கருத்துராகம் செய்யப்பட்டுச்சு. அப்ப இவ்வளவு நாட்களாக பாஜக பி டீம் அப்படின்னு திட்டமிட்டு முத்திரை குத்துனாங்க. ரஜினிகாந்தை வந்து எத்தனை முறை வேணுமா வேண்டுமானாலும் நிகழ்ச்சிகளுக்கு வந்து திமுக கூப்பிடலாம், வெங்கையா நாயுடுவை கூப்பிடலாம், மோடியை கூப்பிடலாம், எந்த காலத்தையும் அவங்களுக்கு வந்து பாஜகவோட இணங்கி போறாங்க அப்படின்னு முத்திரை குத்தக்கூடாது. ஆனா ரஜினிகாந்தை தனிப்பட்ட முறையில் பார்த்தா கூட அதுக்கு ஒரு முத்திரை குத்துவாங்க, ஒரு முத்திரை குத்தி நமக்கு காவி பெயிண்ட் அடிப்பாங்க. இப்படி ஊடகங்கள் திட்டமிட்டு பாஜகவை நூறு விழுக்காடு எதிர்த்த போதும் பாஜகவின் பி டீம் அப்படின்னு முத்திரை குத்துனாங்க. அதே போல இப்ப விஜய்க்கு ஆதரவாக திமுகவோட இணக்கமா போயிட்டாங்க, திமுகவோட டீலிங்கை போட்டாங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போறாங்க அப்படின்ட்டு. அதான் அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு உடச்சு சொன்னாங்க. அதாவது அந்த பிப்ரவரி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி ரெண்டாம் தேதி ட்விட்டர் தளத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரை வந்து விஜய் அறிவிச்சார். விஜய் அறிவிச்ச மாத்திரத்தில் naam tamilar கட்சி எதிர்க்கலை, naam tamilar கட்சி எதிர்க்கலை, அண்ணன் seeman எதிர்க்கலை. அண்ணன் seeman வாழ்த்துனாங்க, வரவேற்றாங்க. அடுத்தடுத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து அந்த அந்த பரிசு வழங்கக்கூடிய நிகழ்வு, அப்புறம் வந்து கொடி அறிமுக நிகழ்வு, விக்கிரவாண்டி மாநாடு, இது எல்லாத்துக்கும் அண்ணன் seeman வந்து அவ்வளவு வரவேற்றாங்க. சக போட்டியாளர் களத்துக்கு வர்றாரு அப்படின்னு நினைக்கல, வரவேற்றாங்க, வாழ்த்துனாங்க. விஜயே நான் விமர்சிச்சா கூட நான் விமர்சிக்க மாட்டேன் அப்படின்னாங்க. naam tamilar உறவுகளுக்கு நான் சொல்றேன், ஊடகங்கள் அனுமதிக்கப்படாத naam tamilar கட்சியோட உயர்நிலை கூட்டத்தில் அண்ணன் seeman சொன்னாங்க, பாமகவை விசிகாவை எப்படி விமர்சிக்காம இருக்கியோ அதே போல விஜயை விமர்சிக்க கூடாது, அவன் நம்மளோட சகோதரன், அவனை விமர்சிச்சா நீ கட்சி இருக்க மாட்டேன் அப்படின்னு naam tamilar உறவுகளுக்கு விஜய் விமர்சிக்க வேண்டாம்னு திட்டவட்டமாக உத்தரவு பிறப்பிச்சார். அப்படி விமர்சிக்க வேண்டாங்கிற நிலைக்கு போனார், அப்படியே அரசியல் கொண்டு போனார். ஆனா எப்ப வந்து அந்த செத்து போன திராவிடத்தை, நான் செத்து போனதை வந்து நான் பார்க்க மாட்டேன், நான் தொட மாட்டேன் அப்படின்னு அந்த சிங்க க சிங்க கதைன்னு சொல்றாருல, செத்து போன திராவிடத்தை வாயில கவிக்கிட்டு விஜய் வந்தாரோ அப்போ முடிவு பண்ணோம் அடிச்சு பொழக்கிறதுன்னு. அப்ப விஜயோட இந்த மோதல்ங்கிறது காழ்ப்புணர்ச்சியோ வன்மமோ இல்லை, முழுக்க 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 கோட்பாட்டு சண்டை. செத்து போனத திராவிடத்தை செத்து போன திராவிடத்தை யார் தூக்கி கொண்டு வந்தாலும், விஜய் வந்தாலும் சரிதான், யார் வந்தாலும் சரிதான், அடிப்போம் அப்படின்னு அடிக்க தொடங்குறோம். அங்கேருந்து ஆரம்பிக்குது. அப்ப விக்கிரவாண்டி மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விக்கிரவாண்டி மாநாடு. அப்புறம் வந்து நவம்பர் ஒன்று tamilnadu tamilnadu நாள் பொதுக்கூட்டம் பெரம்பூர் நடக்குது. அக்டோபர் இது பிப்ரவரி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழக வெற்றி கழகம்னு கட்சி பேர் அறிவிக்கிறாரு. நாம் வரவேற்கிறோம், தொடர்ச்சியாக வாழ்த்துறோம். அப்போ ஒரு கொள்கை கோட்பாடை சொல்லலை. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டி மாநாட்டில் கொள்கை கோட்பாட்டை அறிவிச்சிட்டார். அறிவித்த மாத்திரத்தில் அண்ணன்ட்ட கேட்கப்பட்டப்ப எடுத்த எடுப்புல அண்ணன் சொன்னாங்க, தமிழ் தேசியம் திராவிடம் அப்படி ஒன்றா இருக்க முடியும், இது கருவாட்டு சாம்பார்னு விஜயோட பேச்சை முழுமையாக கேட்காத போதே அந்த கருத்துக்கு எதிர்வினையாட்டினாங்க. விஜயோட பேச்சை முழுமையாக கேட்ட பிறகுதான் கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. அது நவம்பர் ஒன்று பெரம்பூரில் நடந்த tamilnadu நாள் பொதுக்கூட்டத்தில். அன்னைக்கு விஜயை எதிர்த்தப்ப ஸ்டாலினை பார்க்கல, அன்னைக்கு வந்து திமுகவுக்காக தான் சீ seeman விஜய் எதிர்க்கிறாரு அப்படின்னு பேசல. ஆனால் இப்போ இந்த மூக்காமுத்து இறப்புக்கு பிறகாக சந்தித்த பிறகு திட்டமிட்டு ஊடகங்களோட உதவியோட ஒரு கருத்துருவாக்கம், ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. போய் திமுகவை பார்த்துட்டோம், திமுக பார்த்துட்டோம், திமுக அசைன்மெண்ட் கொடுத்துருச்சு, அசைன்மெண்ட் தான் seeman வேலை செய்தாரு. அது வந்து சவுக்கு சங்கர்னு ஒரு ஒரு ஈனப்பா இருக்கான் பாருங்க. அண்ணன் saattai துரைமுருகனுக்கு விஜயை திட்டி வீடியோ போட்டால் ஒரு வீடியோவுக்கு ரெண்டு லட்சமா, ரெண்டு லட்சங்கிறேன்.
இந்த வருத்தப்படா வாலிப சங்கத்தில் வரும்ல, ஒரு கோடி பே ஒரு கோடி நீ பார்த்த அந்த மாதிரி ரெண்டு லட்சமா ஒரு வீடியோ போட்ட அடிச்சு விடுறான் இவன் இவன் பாட்டுக்கு. இந்த சவுக்கு சங்கர். அதாவது என்ஐஏ சோதனை வருது, போன ஆண்டு என்ஐஏ சோதனை வருது. எனக்கு வந்து என்ஐஏவோட அந்த சம்மன் அனுப்புகிறாங்க வாட்ஸ்அப்பில். எனக்கு சம்மன் அனுப்பி ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள வாட்ஸ்அப் காலில் வர்றான் சவுக்கு சங்கர். நல்ல மாதிரியே தான் பேசினான், நல்லா தான் மாதிரி தான் பேசினான் அந்த இடத்துல. அவனுக்கு நல்லா தெரியும் இந்த வழக்குங்கிறது பொருளாதாரம் சார்ந்தது இல்லை, நிதி சிக்கல் தொடர்பானது இல்லை, அதுக்காக என்ஐஏ கூப்பிடலன்னு சவுக்கு சங்கருக்கு நல்லா தெரியும். ஆனால் என்ன சொல்லிவிட்டான், வெளிநாட்டிலேருந்து அவங்க வந்து நிதி வசூல் பண்ணுறாங்க, அந்த நிதி முறைகேடுக்காகத்தான் என்ஐஏ கூப்பிட்டுருக்கு அப்படின்னு அடிச்சு விட்டான். காரணம் வன்மம், காழ்ப்புணர்ச்சி. அதனால அவன் சொல்கிறதெல்லாம் நான் நம்பிக்கிட்டு இந்த தாவேக்கா காரங்க கம்புஸ்தாங்க நினச்சா பரிதாபமாக இருக்குது. அதனால் பாஜகவோட பி டீம் அப்படின்னாங்க, பாஜகவோட பி டீம் பாஜக தான் இயக்குது, ஆர்எஸ்எஸோட அடியாள்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இருக்கிறத என்ஐஏ சோதனையை போட்டேன். நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை பறிச்சான். அப்போ தெரிஞ்சு போச்சு நாம் தமிழர் கட்சி வந்து முழுக்க முழுக்க பாஜகவால் பாதிக்கப்பட்ட கட்சின்னு உலகம் தெரிஞ்சுச்சு. அந்த பாஜகவோட பி டீம்ங்கிற அந்த போலியான கருத்துருவாக்கம் உடஞ்சி நொறுங்குச்சு. இப்போ இந்த அறவேக்காட்டு கூட்டம் என்ன சொல்றது தெரியாம நாம் தமிழர் கட்சி வந்து திமுகவோட பி டீம்ங்கிறாங்க. நாம இதுக்கெல்லாம் என்ன சொல்றது? அவங்களோட அரசியல் அறிவை பார்த்து நம்மளாம் நம்ம வந்து அப்படியே புல்லரிச்சு போகிறோம். இப்போ இன்னைக்கு திடீர்னு பார்க்குறப்ப இன்னைக்கு வந்து பெரியாரோட பிறந்த நாள். இன்னைக்கு பெரியாரோட பிறந்த நாளுக்கு வந்து விஜய் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டில் சொல்கிறாரு, பெரியார் வந்து பெண்கள் முன்னேற்றம், சுயமரியாதை, பகுத்துறை சிந்தனை, சமூக சீர்திருத்த சீர்திருத்தம், வகுப்பாரி பணித்துவம் இதுக்கெல்லாம் குரல் எழுப்பினாரு அப்படின்னு விஜய் ட்வீட் போட்டிருக்காரு. எப்படி? பெண்கள் முன்னேற்றம், சுயமரியாதை, பகுத்துறை சிந்தனை, சமூக சீர்திருத்தம், வகுப்பாரி பணித்துவம்னு. இதில் தவறையும் கூட சாதி மறுப்புன்னோ சாதி ஒழிப்புன்னோ வரலை. பெரியாரோட கோட்பாடுகளில் முதன்மை கோட்பாடாக எல்லோரும் சொல்வது சாதி மறுப்பை, சாதி ஒழிப்பை தான். பெரியாரியவாதிகள் ஒரு படி போய் மேலே போய் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் கடவுள் இல்லைன்னு சொன்னதே சாதியை ஒழிக்க தான், அவர் சாதி ஒழிப்பு தான் முழு முதலாக இருந்தார் அப்படிம்பாங்க. ஆனால் பெரியாரை போட்டுக்கிற நிகழ்வில் சாதி மறுப்புன்னோ சாதி ஒழிப்புன்னோ ஒரு வார்த்தை கூட போடல. யாரு? வெட்டி தலைவர் விஜய். அப்போ புரிஞ்சுக்க வேண்டியதான் இவங்களோட அரசியல் லட்சணத்தை. அதனால திராவிடம் அப்படின்னு பேசிக்கிட்டு வர்றானே ஒழிய திராவிடத்தை கூட உருப்படியாக பேசல. அப்ப இந்த அறவேக்காடுகளை அடிச்சு வீழ்த்துறோம்னு சொல்றதை விட அம்பலப்படுத்தணும்னு சொன்னா சரியா இருக்கும். அந்த அம்பலப்படுத்தக்கூடிய வேலையை உறுதியாக செய்வோம். இருபத்தாறு தேர்தலுக்கு முடிய இந்த போலி பிம்பங்களை அடிச்சு நொறுக்குவோம்.